இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கின முதல் நாளிலிருந்தே நம்மளுடைய காயத்ரி மற்றும் ஆர்த்தி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஜூலியானாவை பயங்கரமா வந்துட்டு டீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருந்தாங்க. சும்மா அந்த ஜூலியானாவை சீண்டி சீண்டி சண்டை வலிச்சிட்டு இருந்தாங்க. இதனால நம்மளுடைய சமூக வலைத்தளத்தில் காயத்ரியும் ஆர்த்தியும் வந்துட்டு பயங்கரமா மக்கள் எல்லாம் திட்ட ஆரம்பிச்சாங்க. ஜூலியானாவை ஒரு கதாநாயகி ரேஞ்சுக்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள நடந்த சண்டைகள் அனைத்துமே வந்துட்டு ஜூலியானாவுக்கு நிறைய நற்பெயரையும் காயத்ரி மற்றும் ஆர்த்தி ரகுராமுக்கு ஒரு வில்லி அப்படின்ற ஒரு கேரக்டரையும் கொடுத்திருந்தாங்க. ஆனா தற்போது நடந்துட்டு இருக்கிறத பார்த்தா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்குங்க. காயத்ரி மற்றும் ஆர்த்தி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு வில்லி கேரக்டர் தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜூலி தற்போது நடந்து கொள்ளும் விதம் வந்துட்டு தற்போது மக்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கதே இல்லை. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க வந்துட்டு காயத்ரி ரகுராம் காலடியில போய் சரணடைந்து விட்டதாகவே தெரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நடந்த ஷோல கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காயத்ரி ரகுராம் கிண்டல் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க சொல்ற எல்லாத்தையுமே வந்துட்டு ஜூலி ஒண்ணு விடாம பயபக்தியோட செஞ்சு முடிக்கிறாங்க. ஜூலி வந்துட்டு தலைவியானா காயத்ரி ரகுராம் வந்துட்டு வேலை வாங்க முடியாது அப்படின்றதுனால தலைவர் பதவியை வந்துட்டு விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ரகுராம் சொல்ல சொல்ல ஜூலி அதை அப்படியே வந்துட்டு பிக் பாஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இப்படி முதல்ல காயத்ரி ரகுராம் கிட்ட பயங்கரமா சண்டை போட்ட ஜூலி தற்போது காயத்ரி ரகுராம் என்ன சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு அவங்க கிட்டேயே வந்துட்டு பயங்கரமா வழிஞ்சிட்டு இருக்க விஷயத்தை பார்த்தா சமூக வலைதளத்தில் மக்கள் எல்லாருமே என்ன நினைப்பாங்க தெரியலங்க. இன்னைக்கு எபிசோட்ல அவங்க செஞ்சது கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அதாவது இன்னைக்கு ப்ரோக்ராம்ல ஜூலி வந்துட்டு நடந்துகிட்ட காரியங்களும் செய்த விஷயங்களும் வந்துட்டு முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பானதாகவும் ஒரு பொய்யானதுமாகவே இருந்து வந்துச்சு. ஆர்த்தி வந்துட்டு இதுக்கு முன்னாடிலாம் சொல்லிட்டு வந்திருந்தாங்க ஜூலி ஃபேக் ஃபேக்குன்ட்டு. ஆனால் இன்னைக்கு ஜூலி செய்த எல்லா விஷயமுமே ஒரு ஃபேக் மாதிரியே தான் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக மிகையாகாதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.